நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான வாக்கு எண்ணும் பணிகள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற யாழ் மத்திய கல்லூரியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாழ் நிர்வாக மாவட்டத்தை பொறுத்தவரையில் 65.9 வீதமான வாக்குகள் பதிவாகி இருப்பதாகவும், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் 66.98 வீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாகவும் சற்று முன்னர் யாழ்ப்பாண தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நெடுந்தீவிலிருந்து வாக்குப்பெட்டிகள் விமானப்படையின் உதவியோடு உலங்கு வானூர்தி மூலமும், அதே போன்று நைனாதீவு, அனலைதீவு, எழுகதீவு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்த வாக்குப்பெட்டிகள் கடற்படையினருடைய உதவியோடு கடல் மார்க்கமாகவும் கொண்டு வரப்பட்டு தற்போது யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் கள நிலவரங்கள் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக கேபிட்டலோடு இணைந்திருங்கள். கேபிட்டல் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி வளாகத்திலிருந்து நான் ST Suman.